Guys, hello, welcome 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 to all. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, அடுத்ததா தளபதி விஜய் அவர்கள் நடிகராக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அரசியல் மாநாடு டூ பாயிண்ட் ஓ என்று அவர்களது ரசிகர்களால் மென்மேலும் செல்லமாக அழைக்கப்படக்கூடிய மாநாடு டூ நடக்கக்கூடிய இடம் இதுதான். ஆக்சுவலாக இது பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி டு மதுரை போகக்கூடிய அருப்புக்கோட்டை அந்த வழிக்குரிய ஹைவே. ஹைவே கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது ஆவியூர் போகிற வழி. ஆவியூர்லேருந்து அப்படியே வர்றப்போ இந்த ஃபோர்வே, இந்த ஃபோர்வேலேருந்து அப்படியே தலைவரோட கோட்டை ஆரம்பம்ன்ற மாதிரி சும்மா சினிமா ஸ்டைலில் the beginning, இது வெறும் ஆரம்பம்தான் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தெரியுதுங்களா? ஆக்சுவலாக கை இப்படியே போவோம் வாங்க. நானும் ட்ராவல் பண்ணுறேன், நீங்களும் என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். தெரியுதுங்களா? மீண்டும் ஒரு முறை இளைய தளபதி மதுரையில் நான் வருகிறேன் என்பதை போல அனைவருக்கும் இது சொல்லக்கூடிய பார்த்தீங்களா, பசங்க எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. மிக விரைவில், மிக மிக விரைவில் உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்காக இருபத்தி ஒன்றாம் தேதி தலைவர் வரப்போகிறார், வரப்போகிறார், வரப்போகிறார். பாருங்க எவ்வளோ தெரியுதுங்களா? ஆக்சுவலாக எந்த அளவுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணி எவ்வளோ அருமையாக வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குன்ட்டு நீங்கள் பாருங்கள். உள்ளே போனாலும் யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல, பட் இருந்தாலும் நம்ம உள்ளே போக வேண்டியதில்லை. எல்லாரும் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் அது. ஆக்சுவலாக இந்த இருக்குது இது ஃபோர்வே நடக்கக்கூடிய இடம். ஆர்ச் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், வேறு லெவலாக இருக்கா? போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. தலைவர் சிம்மாசனத்தில் அமர்ந்த மணிக்கு இருக்கார். வாத்தலைவா வாத்தலைவான்ற மாதிரி சிம்மாசனத்தில் அமர்ந்த மாதிரி இருக்கார். ஊ இப்போவே இங்கே பாருங்கள் எவ்வளோ கடைகள். ஆக்சுவலாக உங்களுக்கு நான் ட்ராவலிங் இருக்கனால அந்த அளவுக்கு இல்லை. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எவ்வளோ கடை, ஃபுல்லாக கடைகள் தான். அந்த கட்டமைப்பு எல்லாம் உள்ள போட்டு. ஆனால் உண்மையிலங்க பாராட்டி ஆகணுங்க, இவ்வளோ வேலை பார்த்து ஃபுல்லாக ஓவரால் டோட்டலாக இருக்கிற எல்லாத்துலேயும் போட்டு ஃபுல்லாக கரண்ட் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இதில் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், உள்ளே ஃபுல்லாமே ஒர்க்கு ப பயங்கரமாக நடந்துருச்சுங்க. இதில் போலீஸ் எல்லாருமே வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேஃப்டி இதெல்லாம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அந்த சேஃப்டி பர்பஸ்க்காக அந்த ஐட்டங்கள் ஃபுல்லாமே டோட்டலாக இங்கே வச்சு அவங்க பார்த்து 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 ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே செம்ம.
லைட்டிங் ஒர்க்கு, இருக்கிற கொடி எல்லாம் பாருங்க. ஆக்சுவலாக தலைவரோட மாநாடு நடக்க போகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோ இதுதான் தலைவரோட மாநாடு நடக்க போகக்கூடிய இடம் ஃபுல்லாக. பட் இருந்தாலும் ஒரு சேஃப்டி பர்பஸ் வரக்கூடிய கூட்டத்தை ஃபுல்லாக சமாளிக்கணுன்றக்காக அப்படியே ஆப்போசிட்டு இங்கேயும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? கூட்டத்தை சமாளிக்க முடியாதுன்னு தெரியும். ஓ, கிட்டத்தட்ட போலீஸ் பந்தோபஸ்தோட தலைவர்லாம் அங்கே இருக்காங்க பாருங்க. காவலுக்காக உங்கள் நண் போலீஸ் உங்கள் நண்பன் சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஏன் இங்கே பாருங்க, பலூன்லாம் விட்டு பறக்க விட்டாங்க. செம்மலை சூப்பராக பறக்க விட்டு பசங்க இருக்கிறவங்க எல்லாருமே செம்ம லைட்டிங் ஒர்க்காக இருக்கட்டும். பாருங்க, அன்னைக்கு ஆக்சுவலாக இது கிட்டத்தட்ட இது ஒரு அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு எவ்வளோ கூட்டம் பார்த்தோமோ அவ்வளோ கூட்டம் பார்க்கலாம்னு நினைக்கிறேங்க. அவங்க அந்த அளவுக்கு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அரேஞ்சர்ஸ் அங்கே அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? செம்மையாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தளபதியின் பட்டாளம்ன்றது அது அது தனியாக தெரியுது. ஆ பாருங்க, வாங்க இன்னும் கொஞ்சம் போமா, என்ட்ரன்ஸ் போய் கொஞ்சம் என்ட்ரன்ஸை பார்ப்போம் வாங்க. எல்லா பக்கமும் எல்லா மீடியாஸ்லேருந்து எல்லா மீடியாஸ்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. ஃபுல்லாக அங்கங்கே அங்கங்கே கேமரா கேட்சப் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இது இன்னும் இதாக சொல்லணும் அப்படின்னா போலீஸ் வேறு லெவலுங்க. இருக்கிறவங்கள பூரா நிப்பாட்டி வச்சு கரெக்டாக அந்த ப்ராப்பராக செக் பண்ணி அனுப்புறது, வேறு எதுவும் அதில் கரைச்சல் வந்துடக்கூடாதுன்றக்காக, இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த தண்ணி இது அந்த இதுக்காக தெரியுதுங்களா, அந்த குடி குடிநீருக்கு வசதி அந்த இது அரேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இந்த ஏரியாவை உண்மையை பாராட்டக்கூடிய விஷயங்க. நான் வரேன், தண்ணீர் பந்தல், சாப்பாட்டு பந்தல், கன்ஃபார்மாக வேறு லெவலில் தாங்க ஒரு மாநாடு நடக்க போகுது. நீங்கள் அந்த இதுக்குரியது இன்னும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் இன்னும் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே அந்த பக்கம் பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபுல்லாக அந்த சைடு ஆப்போசிட் ஃபுல்லாமே டோட்டலாக ஓவரால். இங்கே பாருங்கள், வேறு லெவலுங்க. ஆனால் செம்ம அரேஞ்ச்மெண்ட்டு. அரேஞ்ச்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக இது ஃபுல்லாமே தூத்துக்குடி டு அருப்புக்கோட்டை ஹைவே. அந்த ஹைவேலேருந்து அரேஞ்ச்மெண்ட்டு இப்போ செம்மையாக பண்ணியிருக்காங்க. பாரபத்தியில் சான்ஸே இல்லை. தளபதியின் படை, தளபதியின் பட்டாளம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். வாங்க, welcome to all. கண்டிப்பான முறைக்கு, ஏன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு போலீஸ் உங்கள் நண்பன் அவங்க இருக்காங்க. அதை தவிர்த்து இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பசங்களோட பட்டாளம் அது ரெடியாக இருக்குது. மேக்ஸிமம் இந்த சைடில் இருக்கிற எல்லாமே பாதுகாப்பு ரொம்ப வேறு லெவலில் பலப்படுத்தி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டு சேஃப்டி சேஃப்டி தான் மெயினாக வச்சு அந்த பர்பஸ்க்காக மட்டுமே ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அருப்புக்கோட்டை டு தூத்துக்குடி ஹைவே ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்குங்க. இடம் பாரபத்தி. ஆக்சுவலாக உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். அதோ அந்த இடம் தான் என்ட்ரன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அப்படியே மெல்லமாக மூவ் மூவ் ஆகி போய் ஃபுல்லாக பார்க்கலாம். போலீஸ் நண்பர்களாக இருக்கட்டும், மீடியாக்களாக இருக்கட்டும், full and full full focus இங்கே தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க இது நடந்துகிட்டு இருக்குது. அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதுங்களா? ஊ ஒரு போலீஸ் படையே மொத்த படையும் இங்கே தாங்க இருக்காங்க. அங்கே பாருங்க, ஓவரால் தெரியுதுங்களா? Yeah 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 that's right. Body guards ஆ வேற லெவலில் இருக்குங்க. விஐபிஸ் ஃபுல்லாமே உள்ளே இருக்காங்க, தெரியுதுங்களா? போலீஸு விஐபி ஃபுல்லாக அங்கே இருக்காங்க. இருக்கிற மாநாடு ஸ்டார் எல்சிஆர் இந்த இதை போடுது. இவங்க தான் பாடி கார்ட்ஸ் இருக்காங்களா? அப்படியே பாருங்கள். ஆக்சுவலாக இதான் என்ட்ரன்ஸு, இதுதான் என்ட்ரன்ஸு. ஆ பாருங்க, ஊ தலைவரோட என்ட்ரி வேறு லெவலில் இருக்க போகுதுங்க. சீரியஸாக சொல்கிறேன், ஒரு நடிகராக, ஒரு செம்ம டான்ஸராக, இந்தியன் நம்பர் ஒன் டான்ஸராக விஜய் சாரை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் இப்போ அரசியலுக்கு வர்றாரு, அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னா அரசியலுக்கு வந்து எந்த அளவில் இருக்குது அவங்களோட கொள்கைகள் கோட்பாடுகள் அது வர்றதை வச்சு பார்க்கலாம். பட் செம்ம ஓவரால் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் சேஃப்டி பர்பஸோடு சேர்த்து மிக விரைவில் டுவெண்ட்டி ஒன் நீங்களும் வாங்க, நாங்களும் வரோம். எல்லாரும் எல்லாரையும் சந்திப்போம். Welcome to all. Channel subscribe பண்ணிடுங்க. AJ Thamilan.